நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் இன்றும் நாளையும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு மே 5 இம் தேதி நாடு முழுவதும் பல்வேறு மையங்களில் நடைபெறவுள்ளது. இத்தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு ஏற்கெனவே முடிவடைந்துவிட்டது. இந்நிலையில் நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்குமாறு பல்வேறு மாணவர்கள் தேசிய தேர்வு முகமைக்கு NTA கோரிக்கை விடுத்தனர். அக்கோரிக்கையை ஏற்று நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இத்தேர்வுக்கு ஏப்ரல் 9 மற்றும் 10ஆம் தேதி இன்றும் நாளையும் மாணவர்கள் ஆன்லைனில் www.nta.ac.in விண்ணப்பிக்கலாம். மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு NTA அறிவுறுத்தியுள்ளது.
தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள ஒரு சிறிய நாடாக மொசாம்பிக் குடியரசு உள்ளது. இந்த நாட்டின் வடக்கு கடற்கரை வழியாக ஒரு மீன்பிடி படகில் நேற்று சுமார் 130 பேர் பயணம் செய்துள்ளனர். நம்புலா மாகாணத்திலிருந்து தீவை நோக்கி அந்த படகு வந்தபோது எடை தாங்காமல் படகு மூழ்கியுள்ளது. இதில் அதிலிருந்து 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக நம்புலா மாகாணச் செயலாளர் ஜேம் நெட்டோ கூறும்போது, அதிகம் பேர் பயணித்ததாலும் மோசமான நிலையில் இருந்ததாலும் படகு கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பலர் குழந்தைகள் எனத் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தில் இருந்து இதுவரை 5 பேரை உயிருடன் மீட்டுள்ளோம். மேலும் பலரை தேடி வருகிறோம். ஏராளமான நபர்களின் உடல்களை மீட்டுள்ளோம். நம்புலா பகுதியில் காலரா பரவுவதாக தகவல் வந்தது. இதனால் ஏற்பட்ட பீதியின் காரணமாக பெரும்பாலான மக்கள் அங்கிருந்து படகு மூலம் தப்பிக்க முயன்றனர். அப்போதுதான் இந்த கோரச்சம்பவம் நடந்துள்ளது என்றார். இது தொடர்பாக விசாரணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது.
தெலுங்கு மொழி பேசும் ஆந்திரா மற்றும் கன்னடம் பேசும் கர்நாடக மக்களால் யுகாதி பண்டிகை இன்று ஏப்ரல் 9 கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தலைவர்கள் வாழ்த்துச் செய்திகளை வெளியிட்டுள்ளனர்.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகள், கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்கள் ஆகியவற்றில் பணிபுரியும் தினக்கூலி, தற்காலிக பணியாளர்கள், ஒப்பந்தத் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்கள், தொழிலாளர்களுக்கு தேர்தல் நாளன்று வாக்களிக்க ஏதுவாக சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டுமென தமிழக தலைமைத் தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். எனவே விடுமுறையளிக்காத தொழிற்சாலைகள் மற்றும் கட்டுமான நிறுவனங்கள் மீது புகார்கள் இருப்பின் பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் கீழ்கண்ட கட்டுப்பாட்டு அறை அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம். அதன்படி இணை இயக்குநர்கள் MV கார்த்திகேயனை 9444221011 4 முதல் 4 வரை 22502103 ஆகிய எண்களிலும்.
கமலக்கண்ணனை 9884675712 என்ற எண்ணிலும், ஆட்சி அலுவலர் எஸ். சூர்யாவை 9884470526 என்ற எண்ணிலும், துணை இயக்குபர் கே. சுவேதாவை 9962524442 என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
இந்தியாவில் பிரபலமானதாக அறியப்படும் ஆடியோ சாதனம் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச் அக்சசரிஸ் தயாரிப்பு நிறுவனமான போட் லைஃப்ஸ்டைல் கேட்ஜெட்ஸ் நிறுவன சாதனங்களை பயன்படுத்தும் சுமார் 75 லட்சம் பயனர்களின் தனிப்பட்ட தரவுகள் கசிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ஃபோர்ப்ஸ் இந்தியா தெரிவித்துள்ளது. போட் பயனர்களின் தரவுகள் டார்க் வெப் தளத்தில் விற்பனைக்கு லேபிள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட் பயனர்களின் பெயர், முகவரி, மொபைல் எண், மின்னஞ்சல் முகவரி, பயனர் ஐடி உள்ளிட்ட தரவுகள் விற்பனைக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. இந்த தரவுகளை கொண்டு இணைய வழியில் குற்ற செயல்களை மேற்கொள்பவர்கள் தங்களது கைவரிசையை வெளிப்படுத்த வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஷாப்பிஃபை GY எனும் ஹேக்கர் இந்த தரவுகளை டார்க் வெப்பில் வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் இதற்கு முன்பு ஆதார் பயனர்கள் உட்பட பல்வேறு தரவுகள் டார்க் வெப் தளத்தில் கசிந்துள்ளன. பயனர்களின் தரவுகள் கசிந்துள்ள விவரம் குறித்து போட் நிறுவனம் தரப்பில் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை.
நெல்சன் இயக்கிய ஜெயிலர் படத்துக்குப் பிறகு நடிகர் ரஜினிகாந்த் தற்போது வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். ஜெய்பீம் ஞானவேல் இயக்கும் இந்த படத்தில் அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், ராணா, பஹத் பாசில் உட்பட பலர் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்கிறார். லைகா நிறுவனம் தயாரிக்கும் இதன் படப்பிடிப்பு ஆந்திராவின் கடப்பாவில் நடைபெற்றது. 80% காட்சிகளின் படப்பிடிப்பு முடிவடைந்துவிட்டதாக நடிகர் ரஜினிகாந்த் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இப்படம் வரும் அக்டோபர் மாதம் திரையரங்குகளில் வெளியாக இருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அநேகமாக இப்படம் ஆயுத பூஜை விடுமுறையில் வெளியிடப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான பிரத்யேக போஸ்டரையும் படக்குழு வெளியிட்டுள்ளது. ரஜினிகாந்த் கருப்பு நிற கூலிங் கிளாஸ் அணிந்தபடி கையில் துப்பாக்கியுடன் இருக்கும் இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,670 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,360 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 88 ரூபாயாக விற்கப்படுகின்றது.